நீ அத்தல்ல?
இல்ல
இல்ல, எனக்கு தெரியாது.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
நம்பிட்டேன்.
நீங்க நம்பலன்னு எனக்கு தெரியும்.
என் பொண்டாட்டி பத்தி எனக்கு தானே தெரியும்.
அதானே
அதானே. கிங்ஸ்லின், இங்க பாரு, எந்த ரியாக்ஷனையும் முகத்துல காட்டிடாத. அப்படியே நில்லு, பாத்துக்கலாம். அண்ணன் பாத்துட்டான், அப்படியே நில்லு.
போச்சுடா.
சாதாரண நில்லு, ஒண்ணும் இல்ல, சாதாரண நில்லு. டேய் தட்டை மாத்தணும், எங்க வந்து நின்னுகிட்டு இருக்க? ஆ வந்துட்டேனே. நேரம் என்னடா ஆகுது? வந்து தட்டை மாத்தண்டமா, சீக்கிரம் வா. ஆ சரி, நான் வந்துட்டேன். ஈஸியா கூட்டிட்டு வரேன். ம் சரி. தங்கப்பில ஏதாவது சாப்பிட்டியாமா?
சாப்பிட்டேன் மாமா, இப்பதான் ஜூஸ் கொடுத்தாங்க.
ஏ பிள்ளைய கவனிச்சுக்க. சரிங்கண்ணே, சீக்கிரம் வா.
பெரிய இடம் அப்படிதான் இருக்கும். வா.
அப்பா,
மாமா பாத்துருப்பார்ல, எப்படி இவ்வளவு தைரியமா நின்னீங்க?
எங்க அண்ணன் மனசு சுத்த தங்கம், அவனுக்கு எதையும் தப்பா பார்க்க தோணாது. அதான் அவளை தைரியமா நின்னு. சரி வா.
நிஜமாவே தான்.
சரி ஒன்னே ஒண்ணு கூடு, எனக்கு நேரம் ஆகுது.
இப்பதான் கையும் களவுமா மாட்டிருக்கோம், அதுக்கடுத்து கேக்குறீங்க?
என்னைக்காவது ஒரு நாள் கைங்களும் மாட்டதான் போறோம். பல நாள் திருட ஒரு நாள் அகப்படுவாங்க மாதிரி நிச்சயமா மாட்டுவோம். அதுக்காக பொண்டாட்டிட்டு இருந்து வாங்க வேண்டியது வாங்க வேண்டி இருக்க முடியும், போதடிக்குமே இருக்க முடியும். மாட்டும் போது பாத்துக்கலாம். ம் சரி வந்து கொடுத்துட்டு போ.
எனக்கு பயமா இருக்குப்பா.
என் மேல நம்பிக்கை இருக்குல்ல? என் தங்கத்துக்கு ரொம்ப நம்பிக்கை. இந்த வார்த்தை சொன்னாலே கொடுத்துருவாள். சொல்லும் நீ கிட்ட கொடுக்காம இருப்பானா?
இங்க
சிரிக்குத பாரு. சரி பார்த்து போ. சின்ன வேலை கிடக்கு, முடிச்சுட்டு வரேன். பார்த்து நிக்கணும் சரியா? வந்த வேலையை முடிச்சுட்டு ஸ்பீடா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ம் சரி போ.
அத்தா உங்களை அங்க கூப்பிட்டாங்க.
ஒரு விஷயத்த சொல்லுவேன், திரும்ப சொல்ல வைக்காத. இந்த அத்தானு கூப்பிட்டது இதான் கடைசியா இருக்கணும்.
ஜூலி, என்ன இங்க நடக்குது? அது ஒண்ணு இல்லம்மா, இப்ப போனானே அது அந்த வீட்டு செல்ல குரங்கு. அதுக்கு இல்லடி, இப்ப போனானே ஜான் தம்பி. ஆமா கிங்ஸினே, அதான் ஜானு திக்கிச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கானே எப்பமா. அந்த புள்ள கூட நெருக்கமா இருக்கிற மாதிரிலாம் தெரியுதே. இந்த கிங்ஸி மட்டும் இல்ல, இந்த வீட்டுல எல்லாருக்குமே அவ செல்ல புள்ளதான். எல்லாரும் தூக்கி சமக்க தான் செய்யறான்.
என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமாமா, இங்க வந்திருக்க எல்லாருமே அப்படிதான். அவகிட்ட ரொம்ப அக்கறை நடந்துக்கிறானுங்க. ஏதோ மகாராணி நடத்துற மாதிரி நடத்துறானுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், கொடக்குட்டி தம்பி அவன் இவ செருப்பை தூக்கிக்கிட்டு போறான். அவன் ஸ்டேட்டஸுக்கு இவ செருப்பை தூக்கிட்டு போறான்னா அந்த வீட்டுல இவ ராஜ்யம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. அவ செருப்பையும் தூக்குவானுங்க, அவளையும் தலையில தூக்கி வச்சு சுமப்பானுங்க. இப்ப சொல்றேமா, இது வரைக்கும் அந்த கிங்ஸ் மேல எனக்கு அவ்வளவா பிடிமானம் இல்ல. ஆனா இப்ப சொல்றேன், எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா எனக்கு புருஷன்னு ஒருத்தன் வந்தானா அது இந்த கிங்ஸ்னா தான் இருக்கணும். புரியுதா? அவன் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அத பத்தி எங்கேயும் விசாரிக்க கூடாது. ஆனா இனிமே அவன் எனக்கு சொந்தமாகணும். இல்லைன்னா அந்த ஜூலி யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் இப்படி ஒருத்தனை பார்த்ததே இல்ல. அவன் அவளை தூக்கி வச்சிருந்த மாதிரி தெரியலையே, தூக்கி வச்சு முத்தம் கொடுத்த மாதிரிலாம் இருந்ததே. ஆனா இந்த ஜானு அதை பெருசா கண்டுக்கவே இல்ல. சாதாரணமா கூப்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்கான். என்ன ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா சம்மந்தி? இல்ல, பிறகு தட்டு மாட்டினதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். சரிங்க சம்மந்தி, வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க. அங்க தட்டை மாத்ததுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு அப்படி? எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு தான் இருக்கு சம்மந்தி. இல்ல எங்க வீட்டு பிள்ளை ஒண்ணு காணும். அவ காணும்னா எங்களை உண்டுலன்னு ஆக்கிடுவான் மூத்தவன். அவளை தேடிக்கிட்டு இருக்கேன் பாத்துக்கங்க. சானு அவளேதான், அவளை ஆளை காணும் பாத்துக்கங்க. இப்பதான் நம்ம சின்ன தம்பி கிங்ஸின் கூட தூக்கி வச்சிருந்த மாதிரி இருந்தது. அவ கொஞ்ச தூரம் கூட நடக்க மாட்டான்னு பாத்துக்கங்க. தூக்கிட்டு போங்கன்னு இருப்பா, அதான் தூக்கிட்டு போயிருப்பான். என்ன இந்த வீட்டுல இதெல்லாம் சாதாரணமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க? ரொம்ப செல்லமோ? அது வேற ஒண்ணும் இல்ல, எங்க குடும்பத்துல பெண் வாரிசே கிடையாது. இப்ப போனாலே இவ அம்மா ஒருத்தி தான் எங்க குடும்பத்திலே மொத மொத பொண்ணா பிறந்தா. அதுக்கப்புறம் அவ பெத்த பொண்ணு இவ ஒருத்தி தான் பொண்ணுன்னு இருக்கா பாத்துக்கங்க. வேற பொண்ணு வாரிசு கிடையாது. பயலுலா பிறந்த வீடு, பொம்பளை பிள்ளை பிறந்தா விடுவானுங்களா? அதான் தூக்கி சமக்கானுங்க. சரி, நான் அவளை தேடி போறேன். அவளை காணல எங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிறோம் பாத்துக்கங்க ஜானு. ஓ, அளவுக்கு அதிகமான செல்லமா வாரிசு. அப்படின்னா என் மக அந்த வீட்டுக்கு போயிட்டானா என் மக தான் மகாராணி. என் பிள்ளைய தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. எப்படியாவது அந்த வீட்டுல என் ரெண்டு பொண்ணையும் கட்டி கொடுத்துடணும். என் அம்மாவா ஜூலி சொன்னால தப்பே இல்லை. இந்த குடும்பத்துல தான் என் பொண்ணை கொடுக்கணும். என்ன இருந்தாலும் இவ பொம்பளை பிள்ளை தான், அடுத்த வீட்டுல கட்டி கொடுத்துருவாங்க. அடுத்து என் புள்ளையில் ராஜ்யம் தான். என் புள்ளையில அந்த வீட்டுல மகாராணி மாதிரி வாழ்வாங்க. கட்டி கொடுத்துடணும். என்ன ஆனாலும் சரி, அந்த வீட்டுல தான் கட்டி கொடுக்கணும்.
நீ பேச போயே இல்ல நான் பேசட்டுமா சொல்லு? பயப்படாம இரு நான் சொல்றேன்ல. ஏய், எங்க உள்ள தட்டை மாத்த போயாச்சு. என்ன நீ பாட்டு வெளியே நின்னுகிட்டு இருக்க? தட்டு மாத்தினா என்ன ஆகும் தெரியல. பிடிக்குதா பிடிக்கல, பிறகு அப்புறம் வாழ்ந்துதான் ஆகணும். அப்பளே என்னால வாழ முடியாது. அதெல்லாம் தட்டு மாத்த மாட்டாங்கன்னு சொன்னா கேளு. நீ அசால்ட்டா வெளியில லாந்திக்கிட்டு இருக்க. சரி பயப்படாதனே. டேய், எங்க தட்டை மாத்த போறாங்க, உனக்கு சொல்றது புரியுதா புரியலையா? ஒழுங்கா நான் போறேன், என்ன வழி விடு. நீ போறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். உனக்கு வீணா கெட்ட பேர் கிடைக்கும். சும்மா இரு. இங்க பாரு, நாம ஆம்பளைங்க, நாம கெட்ட பேர் வாங்கிடலாம். அண்ணி இப்படி அண்ணியை கூட்டிட்டு போனா ஜென்மத்துக்கு அண்ணன் ஒன்னு ஏத்துக்க மாட்டான், அண்ணியவும் ஏத்துக்கிட மாட்டான். ஒருவேளை ஒன்னையே ஏத்துக்கிட்டாலும் அண்ணியை ஏத்துக்கிட மாட்டான். சும்மா இரு. அண்ணிய கௌரவமா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். அதுக்கான ஏற்பாடு நான் பண்றேன். நீ சத்தம் கட்டாம இரு.
அப்படியே சொல்லி சொல்லி இன்னத்துக்கு என்ன சொந்தமாக்கிட மாட்டிய? அது எப்படி நாக்குவ? என்ன நம்புன? நம்பனேடா, அதனால இது வரைக்கும் கூட்டு வந்திருக்க. நம்புன? என்னால இன்னொரு முகத்தை பார்க்க முடியாது. அந்த பொண்ணு என்ன பார்த்தா உடம்பெல்லாம் கூசுதுடா. சரிண்ணே, இந்த வீட்டுக்குள்ள மாப்பிள்ள மாப்பிள்ளை வேற அப்படி சொல்லும் போது ஆ கட்டட்டி என்னையும் அடிக்கணும் போல இருக்குது. டேய், என்ன மரியாதை வழி விடு, நான் இங்க போக போறேன். நீ அப்ப என்ன நம்பல அப்படிதானே? டேய், அண்ணன் மறந்துல, மரியாதை வழி விடு. ஏன் அண்ணன் கிட்ட பேர் வாங்குறதுக்கு நான் விட மாட்டேன். இன்னொன்னு, இதுல ஜானு கௌரவம் அடங்கியிருக்கு. இங்க இருந்து கௌரவமா நான் உன்னை கூட்டிட்டு போவேன், நம்பிக்கையோட இரு. இங்க இருந்து போகும்போது ஜான் என்ன தலை நிமிர்ந்தா இருக்கணும், தலை குனிஞ்சிருக்காது, புரியுதா? நீ பண்ற காரியத்தால அண்ணன் தலை குனியும். அதுக்கு நான் ஒரு காலம் சம்மதிக்க மாட்டேன். அண்ணன்னு பார்க்க மாட்டேன். நான் யாருன்னு தெரியும்ல? டேய், நானும் உனக்கு சலிச்ச வேண்டாங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்க.
இப்ப எதுக்கு அண்ணன் தம்பி அடிப்படி போட்டுட்டு இருக்கீங்க? சத்த கட்டாம போங்க.
டேய், மதியத்தை வழி விடு, நான் இப்ப இங்க இருந்து கிளம்புறேன். என்ன தண்டா நீ போக முடியாது. கோபால், தம்பி பார்க்க மாட்டேன். தலையா, நீ சொல்றத கேளு. முதல்ல நீ உள்ள போ. எப்போதுமே சோதிக்காத, அடிச்ச கொள்ளுக்கெல்லாம் பேந்துரும். தூர போடா.
என்னங்க?
அதெல்லாம் என்ன தண்ணி நீ போக முடியாது. பொழைச்சு வந்தாச்சு, மரியாதை வழிவிடா. ஏன் வா நம்ம போல.
என்னங்க?
நான் உனக்கு வேணுமா வேண்டாமா? அன்னை பாவம், அவங்க வீட்டுல நீ இப்ப அவங்களையும் சேர்த்து பாடா படுத்தாத. என்ன உனக்கு நான் வேணுமா வேண்டாமா?
கிங்ஸி,
நீ இப்ப எதுக்கு அண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்க? அண்ணே, பொண்ணுக்கு அம்மா வருதே, சத்தம் கட்டாம இரு. யார் வாரா? அண்ணே, அண்ணன் வேண்டானே சொன்னா கேளுண்ணே, வேண்டாம் அண்ணி ஓடிருங்க.
ஏன் எதுக்கு என்னாச்சுது?
பொண்ணுக்கு அம்மா வராங்களா? அண்ணா அண்ணன் வேண்டானே, அண்ணா அண்ணன் அண்ணி ஓடிருங்க அண்ணி. வாங்க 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 வாங்க. ஐயோ பழமா வர இருக்கிறானே அண்ணி. அண்ணே வேண்டானே வேண்டானே சொன்னா கேளுண்ணே.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பக்கத்துல தம்பி நிக்க. ஐயோ, இங்க என் மானத்தை வாங்கிறாங்க. கீழே இறக்கி விடுங்க.
சொன்னா கேளு, இனி இவன் கேட்க மாட்டான்.
வாயில கிட்ட கிட்ட வார்த்தையா வந்துரும். எதை இறக்கி விட்டுருங்க சொல்லிட்டு.
ஐயோ அண்ணே, எனக்கு வேற வழி தெரியலடி. இனி எப்படி அவங்க எனக்கு பொண்ணு கொடுக்காங்கன்னு பாப்போம். அடி என் பொண்டாட்டி.
ஐயோ வேண்டாம்.
ஐயோ ரொம்ப பயந்துட்டான் உங்களுக்கு. கண்ணுல ஒரே தூசி, எடுக்க முடியாம எடுத்துக்கிட்டு இருக்கான்.
மரியாதையை நீ இறக்கி விடுங்க சொல்லிட்டேன்.
ரொம்ப தூசி. அப்படிதானே? எங்க அண்ணனுக்கு சேவை மனப்பான்மை ரொம்ப அதிகம். யாருக்குனாலும் டக்குன்னு உதவி பண்ணிடுவான். அதான் அவங்க கண்ணுல தூசி விழுந்த உடனே அவனால பொறுத்துக்க முடியல, அதான் தூக்கி கொடுத்துட்டான். இல்ல தூக்கி கண்ணுல இருக்க தூசி எடுத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்ல வந்தேன். ஏன் போய் சொல்றான்? இல்ல.
சார், இந்த கண்ணுல தூசி விழுந்துரு சார். பரவாயில்ல, நான் தனியா போய் எடுத்துக்கிட்டேன் சார்.
போய் சொல்லாத, நான் உனக்கு
சார் கண்ணுல தூசி எடுத்தது போதும் சார், இறக்கி விடுங்க சார்.
பாத்தீங்களா சார்?
சார் ரொம்ப thanks sir.
நான் ஒண்ணு கண்ணில் தூசி எடுக்கல, நான் இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
சார் ரொம்ப thanks sir. இருந்தாலும் போதும் சார், நான் வேற யார்ட்டாச்சும் எடுக்க சொல்லிக்கிட்டேன். பரவாயில்ல சார், விடுங்க சார்.
ஓய், நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
இப்ப என்ன இறக்கி விடல, கடிச்சு வச்சிருவேன்.
பரவாயில்ல.
நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, கொன்னுருவேன்.
இங்க ஒரு குட்டி பையன் ஓடிட்டு இருக்கானே, அவங்களுக்கு டீச்சர். ஓ அப்படியா? ஆனா எங்க வீட்டுல ஒருத்தங்க மாதிரி எங்க அண்ணன் எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. அதுக்கு என்ன, அப்படிதான் இருக்கணும்.
இறக்கி விடுங்க சொல்லிட்டேன்.
இங்க நடக்குது எதுவும் சரியா படலையே.
எல்லாம் சரியாதான் இருக்கு. இந்த கல்யாணம் நடக்கணும். பெரிய இடத்து பயிரெல்லாம் கொஞ்சம் விளாண்டு பார்த்துருப்பானுங்க, கண்டுக்க வேண்டாம். பெரிய இடத்து பயிலுக்கு தானே அப்படிதான் இருப்பானுங்க. பெருசா எடுத்துக்காம நீச்சத்தை வேலையை பாருங்க.
அப்புறம் அந்த பொண்ணு கூட நெருக்கமா இருக்கிற மாதிரி இருக்குதே.
ம், பெரிய இடம்ல, அவனுக்கு எத்தனை வேணாலும் வச்சிருப்பானுங்க. நம்ம பொண்ணு அந்த வீட்டு மகாராணி, அவ்வளவுதான். கல்யாணம் முடிகிற வரைக்கும் தானே இவா. கல்யாண வேலையை பாருங்க.
மாப்பிள்ள வாங்க, தட்டு மாத்தலாம். சரி, நீங்க உள்ள போங்க, வரேன். என்னடா இது, அவங்க முன்னாடி தானே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, கண்டுக்காம போய்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வீட்டு பொண்ணு நம்ம வீட்டு மகாராணியா ஆகணும். கோடிக்கணக்கான சொத்துக்கு ராணியா இருக்கணும். நீ எப்படி வேணாலும் இருக்கலான்னு. சே, நாம எப்படின்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல. காட்ட வேண்டாம்.
அது எப்படி அவங்க பொண்ணு வாழ்க்கை நாசமாகும்னு கூட உங்களுக்கு தெரியாதா?
அவங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீ வெளியில கௌரவமா இந்த வீட்டு மருமகன்னு சொல்லணும், அவ்வளவுதான். மகாராணியா இருக்கணும், அவ்வளவுதான். உண்மையான காதல் இருக்காது, உண்மையான பாசம் இருக்காது. சரி உள்ள வானே, நிச்சயத்தை வேலையெல்லாம் கிடக்கல. என்ன மறுபடியும் மறுபடியும் அப்படி சொல்லிட்டு இருக்க? உள்ள வானே. இவ்வளவு ஆனதுக்கு அப்புறமும் இதே வீட்டுல நான் உன்னை பள்ளிக்காடு ஆக்குவனா? வானே. உள்ள போய் இதான் நிச்சயத்தை ஏதாவது நடந்தது எல்லாரும் இதை தான் நான் பண்ணுவேன். ஏதாவது பண்ணுன
அதுக்கெல்லாம் அவசியம் இருக்காதுங்க.
இல்ல, ஒருவேளை அவசியப்பட்டுச்சுன்னா இதை விட அடுத்த கட்டத்துக்கு இறங்கிடுவேன், பாத்துக்க.
அட்ட பாவமே, நான் பக்கத்துல வர மாட்டேன்.
நீ என் பக்கத்துல இல்லாம நான் உள்ளே போக மாட்டேன்.
குரங்கு
போறங்க பேசும்போது நல்லா தாண்டி பேசுற.
வேண்டத வேலை பாத்துறாதீங்க.
வேண்டதில் பார்க்காம இருக்கணும்னா அங்க நிச்சயத்தை நடக்கக்கூடாது. எனக்கு எது நடந்தாலும் ஓகே தான். அங்க வச்சு என் வேலையை காட்டிடுவேன்.
குரங்கு குரங்கு
உனக்கு குடு.
வேண்டாம்.
கோமா இருக்கல, குடு.
கோமந்தா
கோத்த குறைக்கணும்ல பொண்டாட்டி.
உங்களா?
கோமா இருக்கேன் பாத்தியா?
ஆமா ஆமா.
சரி குடு.
என்ன யோசிக்கிற? சீக்கிரம். அட செல்வண்டே, நினைச்சேன் செல்வண்டே இன்னும் காணுமேன்னு. கரெக்டான நேரத்துல வந்திருக்க.
மாமா பக்கத்துல தானே இருக்கவா, ஏன் இப்படி கத்துற? ம், மாமா கூட்டம் சொன்னாங்க.
வாரே வாரே, நீ எங்கேயும் போகலையா?
ம், நான் எங்கேயும் போகல. நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கியா? சரி மாமா வர்றாங்க, நீ போ. இல்ல நீ வந்து நான் போவேன்.
சில்வண்டி சில்வண்டி.
மாமா
என்ன
அங்க தட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டாவே.
கிங்ஸ் இருக்காம்ல, ஏதாவது ஒண்ணு பண்ணுவான். அப்படி அவனும் பண்ணலன்னு வச்சுக்கேன், நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி அனுப்பிட்டேன் பாத்துக்க.
அப்ப இன்னைக்கு செம கச்சேரி இருக்குன்னு சொல்லுங்க.
சரி அம்மா கச்சேரி இருக்குன்னா பாத்துக்க.
பெரிய மாமா பெரிய மாமா தான்.
தங்கம் எங்க வீட்டு வாரிசு.
சரி மாமா சீக்கிரம் வாங்க.
ம் சரி நான் வரேன், நீ போ.
எக்கோ நீ வா. போட்டி நான் வாரேன். நீ என்ன பண்ணனு எனக்கு தெரியாது. ஓ செல்ல இவளுக்கு.
எங்க வீட்டு வாரிசு இல்ல, ஒரே ஒரு வாரிசு, பொண்ணு வாரிசு. அப்ப எவ்வளவு பாசம் இருக்கும் எங்களுக்கு. என் ஒருத்தி தான் கிடக்கா பாத்தியா?
ம், ஆமா.
அதுலயும் அவ பண்ற சேட்டை இருக்கு பாரு.
சின்னத்தா நீங்க நல்லா பேசுறீங்க.
ஆமாமா நான் நல்லா பேசுவேன். நீ என்ன படிக்க?
நான் இப்பதான் காலேஜுக்கு போய்கிட்டு இருக்கேன், ஃபர்ஸ்ட் இயர்.
ஆ சூப்பர். நீ ரொம்ப கியூட்டா இருக்க தெரியுமா?
அத்தா நீங்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க.
அப்படியா? எனக்கு என்னமோ அப்படிலாம் தெரியலையே, அவ்வளவு அழகாவா இருக்க?
அழகா இருக்கீங்க அத்தா. ஒரு நாள் எங்க காலேஜுக்கு வரீங்களா? உங்களை எங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். நீங்க ரொம்ப ஹம்சமா இருக்கீங்க, ஹீரோ மாதிரி இருக்கீங்க.
அப்படியா?
நிஜமா தான் தான். ஹைட்டு வெயிட்டு ஹேண்ட்ஸம், அப்பா நடிகை தோத்து போயிருவாங்க உங்ககிட்ட.
நானும் ஒருத்தி விழுந்து விழுந்து காதலிக்கிறேன். என்னைக்காவது இப்படி என்ன புகழ்ந்திருப்பாளா? ஒரு ஒண்ணுக்கு கூட்டு போக சொன்னேன், அதுக்கு கூட்டு போக மாட்டேன்ட்டா. ம் நிஜமாவே நான் அம்சமா இருக்கணும்.
ஆமாத்தா, ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? வீட்ல போய் திருஷ்டி சுத்தி போடுங்க.
அது எப்பவுமே எங்க அண்ணன் எனக்கு சுத்தி போடுவான் தெரியும். எங்க அண்ணன் எனக்கு தினமும் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வாட்டி சுத்தி போடுவான். காலேஜ் படிக்கும் போது அப்படிதான் பிள்ளைங்க எல்லாம் என்ன சுத்திக்கிட்டே வருவாங்க. ஆனா எனக்கு தெரியாது. இப்ப உங்க வாயால கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது நான் எவ்வளவு அழகுன்னு. உன்ன மாதிரி அழகா இருக்கு பொண்ணு சொல்லும் போதுதான் தெரியுது.
ஐயோ அத்தா என்ன பார்த்தா அழகா இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ போங்க அத்தா.
எங்க போக சொல்ற? அழகான உன்ன மாதிரி பிள்ளைகளை விட்டு நான் எங்க போவேன்?
ஐயோ அத்தா நீங்க சூப்பரா பேசுறீங்க அத்தா.
அப்படியா?
ஐயோ அத்தா நீங்க எவ்வளவு அழகா பேசுறீங்க தெரியுமா? நீங்க பேசுறத கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஐயோ
நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
அப்போ நான் அழகு இல்லையா?
நீங்களும் அழகுதான். என்ன புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாள் இவ எல்லாத்தோட ரொம்ப அழகா இருக்கா.
ஐ அத்தா என்ன அழகா இருக்கேன்னு சொல்லிட்டாங்களே. அத்தா
நீ அத்தா அத்தான்னு சொல்லும் போது என் காதுல எவ்வளவு இன்பமா இருக்கு தெரியுமா? இனிமேல் என்னை எப்பவும் அத்தான்னு தான் கூப்பிடணும்.
நான் அப்படித்தான் கூப்பிடுவேன்.
நீ அப்படித்தான் கூப்பிடணும்.
அத்தா நீங்க யாரையா லவ் பண்ணிருக்கீங்களா?
ஐயோ என்ன இவ்வளவு பெரிய கேள்வி கேட்டுட்ட.
அப்படின்னா அத்தா
காதல் எனக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தையே காதல் தான்.
ஐயோ, அப்படின்னா அத்தா இது வரைக்கும் யாரையுமே லவ் பண்ணல. நிஜமா அத்தா?
ஆறு பிரிந்த காளையை கட்டிவிட்டு கண் சிரிக்கும் சுந்தரியே, அக்கறையும் இக்கரையும் கடந்த வெள்ளத்தை கட்டி அணை கட்டி வைத்த பைங்கிளியே.
ஆமாமா, அவர் இது வரைக்கும் வாழ்க்கையில யாரையுமே லவ் பண்ணவே இல்ல. யோக்கிய சிகாமணி. ரியலி? Yes yes.
எங்கேயோ கேட்ட குரல்.
எடி ரெச்சலி, எங்கேயோ கேட்ட குரலாம் பாத்துக்க. சார சித்தி சிட்டுக்குருவியா நிக்கல, சாருக்கு இப்ப அப்படித்தான் தெரியும், எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி.
பள்ளி, இப்போ கூட நீ என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்க பத்தியா? நான் காதலி இல்லைன்னு சொன்னேன், பொண்டாட்டி இல்லைன்னு சொன்னா. நீ என் பொண்டாட்டிடி, என் பொண்டாட்டி.
நடிக்காம டீ நம்பிராத. சார் அப்பமே பாயாசம் கேட்டாரு, வச்சுட்டு கூட்டு வந்துடுறேன். கொஞ்சம் இதுலயே நில்லுங்க, சாருக்கு பாயாசத்தை மட்டும் கொடுத்துட்டு கூட்டிட்டு வரேன். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம் போல ஹேண்ட்ஸம் பாய் அப்படி இப்படின்னு எப்படி வேணாலும் புகழ்ந்துக்கிடுங்க. அதுக்கு முன்னாடி சார் பாயாசம் குடிச்சே ஆகணும்.
வேண்டாம், பாயசம் வேண்டாம். சரி, தட்டை மாத்திக்கலாம். ஏய், ஏமாத்திட்டு இருக்கேன்னு அண்ணே, இந்த நிச்சயத்தை மட்டும் நடந்துச்சு எனக்கு உசுரோட நீ போக்க முடியாது. திரும்புனே.
நல்ல நேரம் போறதுக்குள்ள தட்டை மாத்திருவான்.
சரி, தட்டை மாத்திடலாம்.
அதே
இந்த பொண்ணு என்னமோ சொல்ல நினைக்குது, என்னையே பார்த்துட்டு இருக்கா. ஒரு வேலை ஏதாவது சொல்ல நினைக்கிறாளா?
சம்மந்தி, நம்ம தட்டை மாத்திருவோமே.
இல்ல, என்னமோ நம்ம கிட்ட சொல்லதான் நினைக்கிறா. ஒரு அஞ்சு நிமிஷம் வா.
சரி.
நம்ம அண்ணன் எங்க சைகை கட்டணம் வந்ததே. ஒரு அஞ்சு நிமிஷம். கிங்ஸே அண்ணே இங்கே நிக்கிறேனே. சரி. ஏதோ இதை பார்த்து சொல்லதுக்கு நினைச்ச மாதிரி இருந்தது.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அது தெரியுது, ஏதோ பேசுறதுக்கு என்ன பார்த்த மாதிரி இருந்தது. ஒரு திருப்ப இப்படி பேசிட்டு போனேன், எனக்கு கொஞ்சம் தெளிவு கிடைச்சது. நல்ல நேரம், நல்ல முடிவா நான் எடுத்தேன். அதான் இப்பவும் ஏதாவது.
இல்ல, வேற ஒண்ணும் இல்ல. நீங்க என்ன சொன்னாலும் உங்க சொல்ல தட்டாதவங்க தான் உங்க தம்பி மாறே. நீங்க என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு சரின்னு சொல்றவங்க தான் உங்க தம்பி மாறே.
ஆமா,
உங்க தம்பி மாரி மாதிரி எல்லாரும் உங்களுக்கு கீழ்ப்படிவாங்கன்னா இல்ல.
நீ என்ன சொல்ல வர எனக்கு புரியல.
ஒரு வாட்டி வாக்கு கொடுத்து தட்டு மாத்ததுக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி யோசிச்சுக்கிடுங்கன்னு சொல்ல வந்தேன்.
என்ன என்ன சொல்ற?
இல்ல, எல்லாரும் உங்க தம்பி மாதிரி சொன்னதுக்கெல்லாம் தலையாட்ட மாட்டாங்க.
எனக்கு புரியல.
எல்லாரும் உங்க தம்பி மாதிரி உங்களுக்கு தலையாட்ட மாட்டாங்க.
என்ன சொல்ல வரா எனக்கு புரியலையே.
சரி, எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க, வாங்க.
எனக்கு புரியல.
கண்டிப்பா புரியும்.
சமந்தி, என்ன தட்டை மாத்திக்கலாமா?
இவன் என்ன சொன்னான்னு எனக்கு இன்னும் புரியலையே.
சமந்தி, நம்ம தட்டை மாத்திக்கலாம்.
ஆ சரி தங்க பிள்ளை, தட்டு மாத்துமா?
ஐயா, அவ சின்ன பிள்ளை,
எங்க வீட்டுல எல்லாமே அவதான். அவ மாத்தினா சரியாதான் இருக்கும், மாத்திக்கலாம்.
ஐயா, அது கல்யாணம் முடியாத சின்ன பிள்ளை.
அதுக்கு என்ன, எங்க வீட்டு வாரிசே அவதான். அவ மாத்தினா போதும். எங்க குடும்பத்துல எல்லாருக்குமே அவ மட்டும்தான். அவதான் எல்லாமே. அவ மாத்துவா. தங்க பிள்ளை மாத்து.
சுண்டிக்காய் சைஸ்ல இருக்கு. இதுக்கு இந்த வீட்ல இருக்கிற மதிப்பு.
இப்போ வேணா இவ மகாராணியா இருக்கலாம். இன்னும் பத்தே நல்ல என் பொண்ணு அந்த வீட்டு மகாராணி. பரவாயில்ல.
தங்கம் போய் தட்ட குடுமா. நான் உசுரோட இருந்தா அந்த கல்யாணம் நடக்கும். என்னை தவிர வேற எவ்வளவு எனக்கு பொண்டாட்டி ஆக முடியாது. அவ கூட நான் வாழ்ந்திருக்கேன். இந்த தட்டை மாத்துறதுக்கு முன்னாடி உசுறு போயிடணும். தங்கப்புல போய் தட்டை மாத்துமா? தட்டை மாத்துறதுக்கு முன்னாடி உசுறு போயிடணும். தங்கப்புல தட்டை மாத்துமா?
சரிங்க மாமா.
இங்க வந்து வாங்கிடுங்க. சின்ன பிள்ளை எவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்துருவா. இல்ல தள்ளி வந்து வாங்கிடுங்க.
சரிங்க சமந்தி. குடுமா.
இதுக்கு மேல உசுரோட இருக்க மாட்டேன்டா. தட்டை மாத்த போறாங்கண்ணே, திரும்ப. சாதாரணமா நினைச்சிட்டேன்ல, போட்டுக்கிட்டே இரு.
கொண்டாமா.
அண்ணே வீட்டுக்கு போலானே. வீட்டுக்கு போகணுண்ணே, கிளம்பலாம்.
இன்னும் தட்ட மாத்தல, கை நினைக்கல, அதுக்கப்புறம் தான் போக முடியும்.
அண்ணே கிளம்புமா? ம் சரி.
சமந்தி, என்னாச்சுதே?
என் தம்பி சொன்னா கேட்பேன், காரணம் கேட்க மாட்டேன். அவனுக்கு எப்ப விருப்பமோ அப்ப தட்டை மாத்திக்கலாம். ஆமாமா, தம்பி சொன்னா அண்ணன் கேட்கணும். போலாம்டா. போவோண்ணே வாங்க.
இல்ல, என்ன நடக்குது? சொந்த பந்தத்தெல்லாம் கூட்டி வச்சிருக்கோம், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என் தம்பி சொன்னா நான் கேட்பேன். அவன் வீட்டுக்கு போகணும்னு சொன்னா போகணும். இதுக்கு மேல எதுவும் பேசக்கூடாது.
உங்க அண்ணன் தம்பி பாசலாம் சரிதான். நான் சொந்த பந்தம் ஊரையே கூட்டி வச்சிருக்கேன். இந்த நேரத்துல நீங்க நிச்சயத்தை வேண்டாம்னு சொன்னா ஏன் பொண்ணு வாழ்க்கை என்னத்துக்கு ஆவறது?
நான் ஏதாவது சொல்லாம இருந்தா அது உங்க குடும்ப நன்மைக்காக மட்டும்தான். வாய் திறந்தா நீங்க தான் மாட்டிக்குவீங்க.
என்ன
என் தம்பி சொன்னா கேளுங்க, அது நன்மைக்காக தான் இருக்கும். சரி, ஏய் கவின், எல்லாரும் கிளம்ப சொல்லு. கிளம்பலானே வாங்க.
பழைய ஆளுதான் ஐயா நீங்க.
என் அண்ணன் என் பேச்ச கேட்பான்னு எனக்கு தெரியும். அதான் தைரியமா இருந்தேன்.
அண்ணன் தம்பி பாசத்தை அடிச்சுக்கவே முடியல.
உசுறு அவன் சொன்னா நான் கேட்பேன், நான் சொன்ன எங்க அண்ணன் கேட்பான். எப்போ நிச்சயத்தை நின்னு போச்சுலே.
ஐயா, எங்க பொண்ணுக்கு.
அது என் கிங்ஸன் பாத்துக்கலாம். நாங்க கிளம்புறோம். தங்கப்புல வா போலாம். போலாமா?
போலாம் மாமா.
வா, நானும் கை பிடிச்சுக்க.
சரிங்க மாமா.
சரி, டேய் நான் புள்ளைய கொடுத்து கிளம்புதேன், பின்னாடியே வா. ஆ நீங்க போய்கிட்டே இருங்கண்ணே, புள்ளைய கூட்டு போங்க, நான் வரேன். ம் சரிடா தங்கம் வா.
தம்பி, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல.
நான் வாயை தந்தா மாட்டிக்குவீங்க. என் தம்பி எது செஞ்சாலும் சரியா இருக்கும். உங்க பொண்ணுகிட்ட கேளுங்க.
Thanks.
பரவாயில்ல.
சரி வாங்க நம்ம போலாம்.
ம் சரி. ஊருக்காரன் தான் போட்டு கொடுத்துருக்கணும்.
உன் பொண்ணு தாண்டி ஏதோ உளறி இருக்கா.
இல்ல வேற என்னமோ நடந்திருக்கே. இந்த கிங்ஸ்னை சும்மாவே விடக்கூடாதுமா. உங்க அக்கா ஏதாவது உளர்னாலடி? இல்லம்மா, அந்த கிங்ஸ்னு ஊருக்குள்ள வரும்போதே எல்லாத்தையும் ஊதி பறக்கிருக்கா.
ச்சே, இப்ப என்னடி பண்ண?
எனக்கு தெரியாது, எனக்கு இந்த கிங்ஸ்ன் வேணும். உங்க அக்கா எங்க? ம் உள்ள இருக்கா. அவளுக்கு இன்னைக்கு இருக்குதே.
எனக்கென வந்த தேவதையே சரிபாதி நீ அல்லவா? எனக்கென வந்த தேவதையே சரிபாதி நீ அல்லவா?
என்ன மரணத்தை யாராலையும் பிரிக்க முடியாதுனே. ரொம்ப பயந்துட்டேனே.
நான் பயப்படல,
அதான் தெரியுமே.
எல்லாம் உங்க காதல் மேலதான். நீங்க வச்சிருக்க பாசத்து மேல எனக்கு நம்பிக்கை.
அப்படியா?
உங்களை மாதிரி யாராலையும் காதலிக்க முடியாது. ஒரு பொண்ணுதான் வேற இடத்துல கல்யாணம் முடிவாயிட்டுனா பதறுவா. ஆனா இங்க நீங்க பதறினீங்க. நான் ரொம்ப அதிர்ஷ்டக்காரியில.
உன்னை மனைவி அடையதுக்கு நான் தாண்டி கொடுத்து வச்சிருக்கணும். ஒன்னவதி நான் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா என் மேல உசு வச்ச பாரு. எல்லாம் பார்த்து வர்றது காதல் இல்லடி. நான் இப்படித்தான் ரவுடி பையதான், வயசு அண்ணவன் தான், எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் தான் வேணும்னு நின்ன பாரு உங்க அம்மா கிட்டலாம். அதெல்லாம் என்னால மறக்க முடியலடி. நான் தனியா கூப்பிட்ட போலாம் எந்த தயக்கமும் இல்லாம என் பின்னாடி என் நம்பிக்கையில வருவ பாரு. அதுக்கு ஈடு இந்த உலகத்துல எதுவுமே இல்லடி. நீ என் மேல வச்சிருந்த நம்பிக்கை இருக்கு பாரு, அதுதாண்டி என்னை உன்னை இந்த அளவுக்கு நேசிக்க வச்சதே.
I love you.
I love you D. I love you என் பொண்டாட்டி. என்னன்னு இப்போ சந்தோஷமா? இங்க வாடா. தம்பி உடன் படைக்க அஞ்சாலும் சொல்லுவாங்க, நிரூபிச்சுட்டடா. சாரிடா, நீ அண்ணனே அப்படி விட்டுருவ? எனக்கு தெரியும்னே, அண்ணன் நம்ம பேச்ச என்னைக்குமே தட்ட மாட்டான். அந்த தைரியத்துலதான் தைரியமா நின்னனே.
ஏதோ அந்த பொண்ணை பத்தி ஏதோ சொன்ன மாதிரி.
அது நமக்கு தேவையில்லாதது, வேண்டாம். நீ
சரி, இந்த நல்ல பொண்ணுதான் எனக்கும் உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சதே.
நமக்கு பிடிக்கலன்னா ஒதுங்கிடணும். அவங்க யாரா இருந்தா நமக்கு என்ன?
சூப்பர்.
செல்லு தம்பி, தேங்க்ஸ்டா. இப்பதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இதே சந்தோஷத்தோட சீக்கிரம் உங்க ரெண்டு சேர்க்க வழியை பாக்குறேன்னு. இனி நான் ஒரு காலம் பயப்பட மாட்டேன்டா. எனக்கு நான் ரொம்ப பிடிக்கும்டா, சொல்ல தெரியாது, உசுருடா. அ- அதான் பயந்துட்டேன். என் அண்ணன் காதலிக்கவே மாட்டேன்னு இருந்தான், கல்யாணமே பண்ண மாட்டேன்னு இருந்தான். அப்பேற்பட்ட அண்ணன் இந்த அளவுக்கு துணிஞ்சிருக்கான்னா உங்க காதல் எவ்வளோன்னு எனக்கு புரியாதே. நீ அண்ணி மேல எவ்வளவு பாசமா இருக்குன்னு எனக்கு புரியாதே. சீக்கிரம் பெரிய அண்ணன்கிட்ட எடுத்து சொல்றேனே. டேய், நாங்க வந்து சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டதே இல்லடா. எங்களுக்குள்ள யாரும் வந்துடக்கூடாது, அவ்வளவுதான். பெருசா ஆசைலாம் இல்லடா. கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா கூட ஆசை இல்லை. எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல யாரும் வராம நாங்க இப்படியே காதலிச்சுட்டே இருக்கிறதுனா கூட ரெடி தான். அவளுக்குன்னா எனக்கு அவ, இப்படியே நாங்க வாழ்ந்ததோண்டா.
ம்.
அப்ப நான் சித்தப்பாண்டாமா?
ஐயோ.
அதுக்கு கல்யாணம் ஆகணும் அவசியம் இல்லடா. பொண்ணு
கொசர பாரு.
இல்ல, எனக்கு சீக்கிரம் சித்தப்பா ஆகணும், ஏற்பாடு பண்ணிடுவோம். ம், சரி, சீக்கிரம் கல்யாணம் ஏற்பாடு பண்றேன். அண்ணன் டேய், கிளம்பண்டாமா? அது எப்படின்னு நான் சொன்ன உடனே வந்துட்டேன். இதனோட கேள்வி, நீ என் தம்பிடா. மத்தவங்க எல்லாம் அதுக்கப்புறம் தான். நீ என் தம்பி. தம்பி சொன்னா இந்த அண்ணன் கேப்ப. அண்ணன் தம்பிடா, உசுரே. அண்ணன்.